குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
thambaram ரயில்வே பணிமனையில் பராமரிப்பு பணி நடைபெறுகிறது. இதன் காரணமாக தாம்பரம், செங்கல்பட்டிலிருந்து சென்னை பீச் வரை இயக்கப்படும் 55 மின்சார ரயில்கள் இன்றும் நாளையும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வழக்கமாக ரயிலில் செல்லும் பயணிகள் கார், பைக் போன்ற சொந்த வாகனங்களில் செல்ல துவங்கினர். இதனால் thambaram GST சாலை traffic ஜாமில் சிக்கி திணறியது. தாம்பரத்தில் பஸ்களிலும் கூட்டம் வழக்கத்தை விட மிக அதிகமாக இருந்தது. இடம் பிடிக்க மக்கள் அடித்துப்பிடித்து ஏறினர். கோயம்பேடு உள்ளிட்ட இடங்களுக்கு செல்ல போதிய பஸ்கள் இல்லாததால் பயணிகள் வெகுநேரம் காத்திருக்க நேர்ந்தது.
வந்துட்டு ஒரு மணி நேரமா நிக்கிறோம். எங்களுக்கு கோயம்பேடுக்கு பஸ்ஸே இல்லை. நாங்க அடுத்ததா வந்து அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நாங்க எப்படி பார்க்க முடியும்? ட்ரெயினும் ஏதோ பராமரிப்புக்காக போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ட்ரெயினும் இல்லை, எதுவும் இல்லை. இந்த மாதிரி வந்து மக்கள் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க அதை கொஞ்சம் பார்த்து போக்குவரத்து துறை கொஞ்சம் சரி பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
விழுப்புரத்தில் வந்தால் பஸ் எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல. முன்ன இருந்த மாதிரி இங்கே தாம்பரத்தில் நிறைய பஸ் இருக்கும் கோயம்பேடுக்கு போகிறதுக்கு. நிற்கியும் கரெக்டாக போயிடலாம். இப்போ அங்கேருந்து வரதால பஸ்ஸு கம்மியாக தான் இருக்குது. எப்போ வரும் எப்போ ஒன்றும் தெரிய மாட்டேது பஸ்ஸு அவ்வளோவா. அதான் பஸ்ஸு விட்டுருக்கேன்னு சொல்கிறாங்க, ஆனால் பஸ்ஸு ஒட்டுமே தெரியல. விட்டுருக்காங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல.